Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு உரியதான வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்திலே அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், உம்முடைய தயை நலமாயிருக்கிறது, உமது உருக்கமான இரக்கங்களின்படி என்னை கடாட்சித்தருளும். தேவ ஜனமே, இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தேவனே, என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டருளுவீராக, உம்முடைய தயை நலமாய் இருக்கிறது. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தம்முடைய தயையை அவர் காண்பிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் விண்ணப்பத்தை கேட்டருளுவீராக. இன்றைக்கு அநேகருக்கு பலவிதமான விண்ணப்பங்கள் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கடந்த வாரத்தில் ஒரு தாயார் அவர்கள் இரவு ஒரு பத்து மணிக்கு அவங்க அழைத்திருப்பார்கள். டிவியில் வந்ததான நம்முடைய ஆலயத்தினுடைய செய்திகள் அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு உடனே ஃபோன் அடித்தார்கள். அவர்களோடு கூட பேசும் பொழுது பல இன்னல்கள், பல வேதனைகள் அவங்க சொல்லிட்டு சில வார்த்தைகள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனாலும் கர்த்தர் ஒவ்வொரு பாதையிலும் என் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதிலை கொடுத்தார். திருநெல்வேலியிலே ஏதோ ஒரு குக்கிராமத்திலிருந்து அவங்க அழைப்பித்தார்கள். கணவர் இழந்து போய் கணவன் நிமித்தமாய் பயங்கர துன்பம், பிள்ளை மூத்த மகள் உடல் நலமற்று மனதளவில் ஸ்பெஷல் சைல்டாக இருந்து மகனுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகளோடு இப்படி பல நெருக்கம். ஆனாலும் அவங்க சொன்னது, என்ன வந்தாலும் கர்த்தரை நான் விட மாட்டேன், அவருடைய தயை என் வாழ்க்கையில பெரிதாக இருக்கிறது. ஆமாங்க, தேவனாகிய கர்த்தர் செய்கிறது என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை நெருக்கங்கள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அவர் உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு நடத்துகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடந்து போகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய உள்ளான அந்த பெருமூச்சின் சத்தத்தை கர்த்தர் அவர் கேட்டிருக்கிறார். வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கர்த்தர் கேட்டாராம். அது ஒரு விண்ணப்பம். உள்ள இருந்து, அப்பா நீங்க எப்ப எங்களுக்கு இறங்குவீங்க, எப்ப எங்களை விடுவிப்பீங்க, நமக்குள்ளேயே எத்தனையோ நேரத்துல பெருமூச்சு விடுறோம் பார்த்தீங்களா? இப்படிப்பட்டதான அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு அங்க சொல்லப்படுகிறது, அவர் தம்முடைய தயையை அவர் காண்பிக்கிறவர். உங்க வாழ்க்கையில அவருடைய லவ்விங் கைண்ட்னஸ், அந்த தயை அது பெரியதாய் இருக்கும். தேவன் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை, ஒருபோதும் உங்களை விட்டு விலகுவதில்லை. தாம் சொன்னபடியாக உங்கள் வாழ்க்கையில் அவர் இரக்கம் செய்து, ஆம், உங்கள் வாழ்க்கையில் அவர் இரக்கம் செய்து, அங்கே சொல்லப்படுகிறது, அவர் கடாட்சி தருளுகிறவர்.
தம்முடைய பிள்ளைகளிடமாய் வந்தவர்களை ஆசீர்வதிக்கிறவர், தம்முடைய பிள்ளைகளிடமாய் வந்து அவர்களை வழி நடத்துகிறவர் தேவனாகிய கர்த்தர் உங்களை கடாட்சி தருவாராக. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையானவைகளை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன விண்ணப்பங்களோடு கூட இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்திற்கு பதில் தருவீராக, தயை செய்வீராக, காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவீராக. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். சூழ்நிலைகள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில உங்களுடைய விண்ணப்பங்கள் அநேகமாக இருக்கலாம். விண்ணப்பத்தின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு தயை கூர்ந்து இறங்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.